ஸ்டெப்ஸ் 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 இருக்குது.
போந்தேவா.
அண்ணா அங்கே அண்ணா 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 அங்கே செவரு பாருங்க, அப்படி மேலே போங்க.
போலாம்.
இன்னுமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் போகிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சங்ககிரி மலைக்கோட்டைக்கு ஆப்போசிட்டில் இருக்க ரோட்டில், சர்வீஸ் ரோட்டில் தான் நம்ம போயாகணும். நீங்கள் மேலே பிரிட்ஜ் மேலே ஏறிட வேண்டாம், பாலத்துக்கு மேலே. இப்போ நாம் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா குப்பனூர் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரிக்கு அடுத்தது, அதாவது இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி போகிற வழியில் மஞ்சக்கல்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஆதி மனிதர்கள் வாழ்ந்ததற்காக ஒரு குகை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணார் வந்து ஆல்ரெடி இங்கே பார்த்துருக்காரு. அதை வாங்க வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டுருக்காரு எங்களை. ஆல்ரெடி அந்த வழியில் நிறையா டைம் நாங்கள் போயிருக்கோம். பட் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. போய் பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நாம் அங்கே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வழியில் எந்த பொருளும் திங்ஸ் எல்லாமே கிடைக்காது. அதாவது சாப்பிட்றதுக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த பேக்கரி இந்த மாதிரி வீட்டில் இருந்தால் கூட கொண்டு வந்துருங்க. தண்ணீர் பாட்டில் கம்பல்சரி வேணும்.
எடப்பாடி பன்னெண்டு கிலோமீட்டர். அப்படியே இந்த மலைக்கு பின்னாடி தான் போக போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேலம் மாவட்டம் சங்ககிரி அந்த பைபாஸ்லேருந்து குப்பனூர் அப்படிங்கிற போர்டு நம்ம ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம் அப்படின்னா எடப்பாடி ரோட்டில் மஞ்சக்கல்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு போட்டிருக்கு. அந்த போர்டு பார்த்துங்க, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் நம்ம உள்ளே போகணும். இந்த போர்டுலேருந்து நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நாம் போக வேண்டிய இடம் வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். பட் இடம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி தெரியல. பட் நம்ம ஒரு கிலோமீட்டர் இப்போ நம்ம உள்ளே போயாகணும். போயிட்டு அதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேகரிப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போடுறோம். பட் யாருமே இது வரைக்கும் இந்த வீடியோ போடல. என்னோடய channel Vasanth Jack vlogs channel தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சேலம் மாவட்டத்தில் சங்ககிரிக்கு மலைக்கோட்டைக்கு ஆப்போசிட்டில் ஒரு மலைக்கோட்டை, அதுக்கு அருகில் தான் பார்த்தீங்கன்னா ஆதிமனிதர்கள் வாழ்ந்ததுக்கான குகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து பார்த்துட்டு அவர் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காரு. அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக வீடியோ சுவாரஸ்யமாக தான் இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறேன்னா, வழியெல்லாம் மறந்துடும். சப்போஸ் நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி வழி தெரிஞ்சாகணும். வழி தெரியல அப்படின்னா போக முடியாது. பட் உள்ளூர் மக்களுக்கே தெரியல சில இடமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வாண்ணா சொன்னார். இந்த கோவில் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த ஞாபகம் வச்சுங்க. இந்த டர்ன் இல்லாமல் இந்த ரைட் சைடும் இல்லாமல் நம்ம நேராக ஒரு தடம் போகுது பார்த்தீங்களா, வண்டி தடம் மாதிரி போகுது. இதுக்குள்ளே தான் நம்ம போகணும். இன்னும் எவ்வளோ தூரம் உள்ளே போகணும்னு தெரியல. அதான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, தடம் மாறி போயிடுவீங்க. அதை பார்த்துங்க. அப்புறம் வழி தெரியாது, பாதையும் தெரியாது. அப்படியே சும்மா அப்புறம் போய் பார்த்துட்டு தான் நீங்கள் திரும்பி வரணும். எங்கேன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாது உங்களால். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அந்த வீடியோவை நம்ம யூடியூப்லேயே ஃபஸ்ட் நம்ம தான் போடுறோம்.
அருமையாக இருக்குது மலை. ஓ, அதுலேருந்து பிரிஞ்சு இப்போ ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகுது. இப்போ அதில் போயிட்டுருக்கோம். இந்த மாட்டு வண்டி தடத்துலேருந்து பிரிஞ்சு கொஞ்சம் கடுமோடான வழி தான். இப்போ வரவங்க கொஞ்சம் வண்டி கண்டிஷன் நல்ல கண்டிஷனில் வச்சுருவாங்க. ஆமாம், அப்புறம் பஞ்சர் ஆச்சுன்னா நம்ம திரும்ப சங்ககிரி தான் போய் ஆகணும்.
எல்லாம் பயங்கரமாக
ஆனால் வரவங்க எப்படியும் கண்டிப்பாக நீங்கள் தனியாக வர முடியாது. ஏன்னா ஒரு நாலஞ்சு பேர் ஒரு கேங்காக வரணும். பா பாருங்க, மேலே ஏதோ ஒரு கோயில் மாதிரி தெரியுது.
ஏய் பாறையெல்லாம் பாரு. ஆ ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் இந்த இடமெல்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. வீடியோ சப்போஸ் பார்த்தீங்க, வேறு யாராவது இங்கே வரீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாலஞ்சு பேர் சேஃப்டியாக வாங்க. பட் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூர்டு அதெல்லாம் கிடையாது, பாதுகாப்பு கிடையாது. பட் மக்களுங்கெல்லாம் ஆடெல்லாம் மாடெல்லாம் மேய்ச்சிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம புது இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறப்ப தெரிஞ்சவங்க கூட வந்தால் பரவாயில்ல. பட் எனக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் போயிட்டுருக்கோம். பட் அஞ்சு பேர் போகிறதுல பார்த்தீங்கன்னா செல்வா அண்ணா முன்னாடி போயிட்டுருக்காரு. லாமா செல்வராஜ் அண்ணா, அவருக்கு மட்டும்தான் இந்த இடமே தெரியும். அவரும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக தம்பனையில் பார்த்துருப்பீங்க, என்னடா palaiya durgam அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்களேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. பட் அதுதான் உண்மை. நம்ம சங்ககிரி துர்க்கம்னு கேள்விப்பட்டிருப்போம். இது என்னடா palaiya durgam அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த அண்ணா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு டைம் வந்துட்டு வந்துட்டு போயிருக்காரு, கண்டுபிடிக்க முடியல. மூணாம் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாரு. இங்கே ஆடு மாடு மேய்ச்சிட்டுங்கன்னு கேட்டால் அவங்களுக்கே வழி தெரியல, அப்படியே தொலைவை பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் இந்த ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாம் போடுறத பார்த்துட்டு நாங்கள் இன்ஸ்பயர் ஆகி ஆனால் கண்டிப்பாக எங்களை கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோம். இப்போ எங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. But okay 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 friends, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஆதி ஆதி மனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் வந்து அந்த படத்தில் தான் பார்த்துருக்கோம். படம் அப்படின்னா இந்த இமேஜஸ் அதில் தான் பார்த்துருக்கோம், வரைபடமாக தான். பட் நேரடியாக அவங்க வாழ்ந்த குகையை பார்க்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிசயம்தான். போய் பார்ப்போம்.
இதில் இதில் இதெல்லாம் போயிருக்காரு, வண்டி தரம் போயிருக்கு.
ஆ இதில் அப்படியே தரையோட அப்படியே நல்லா.
பயங்கரமான அட்வென்ச்சர். இங்கே பார்த்தியா திட்டு மாதிரி கட்டி வச்சிருக்காங்க.
ம்
ஆ இங்கே பாரு, கல்திட்டை. அதெல்லாம் எப்போ கட்டி விட்ட கல்திட்டைன்னு தெரியல. பயங்கரம் அண்ணா, பயங்கரம். நீங்கள் கிரேட். எப்படி தான் இங்கே பிடிச்சிங்கள இடமெல்லாம் செம. அப்பா வண்டிக்கு நிறுத்திடலாங்களா?
செல்வராஜ் அண்ணன் அண்ணன் தான் நம்மளை இங்கே கூட்டு வந்திருக்காரு.
ஓகே, அங்கே போகிறோம். இங்கே போய் பார்த்துட்டு இந்த குகையை பார்த்துட்டு அடுத்து அந்த குகைக்கு போகிறோம். எங்கே எப்பறா சாமி,
இந்த இடம்லாம் எப்படி தேடி கண்டுபிடிச்சாருன்னே தெரியல. ரொம்ப அருமையாக இருக்குது.
Super place. தடிக்கிறியா? செம்ம பிளேஸ் போ. வீடியோ எடுத்துட்டு சார்ஜர் பத்தலைன்னா
ம் சரி, சார்ஜ் சீக்கிரம் குறைஞ்சிருமா?
ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகைக்கு போயிட்டுருக்கோம். செம்ம பிளேஸு, செம்ம ட்ரக்கிங்காக இருக்குன்னு நினைக்கிறது.
ஆமாம்,
சரியான ஒர்த்து. வாவ், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வாழ்ந்துருக்காங்க நினச்சாவே பயங்கரமாக இருக்குது. பார்த்துவாங்க.
போயிட்டுருக்கோம், பார்க்கலாம்.
இங்கே முள், சப்பாத்தி கல்லி முள்ளெல்லாம் இருக்குது. கீழே குமிஞ்சுவா பாபு.
ம் ம்
ஓ
பார்க்கலாம்.
ஆ ஓகே ஓகே. வாவ்,
பார்த்து கீழே பார்த்து வாங்க.
ஆமாம் பாபு, நீ தான்
இங்கே பெருமாள் முடியல போன ஞாபகம் இருக்கு. அங்கே இப்படி தான் இருக்குது காருக்குள்ளாரைய.
பாப்பா பிடிச்சிக்கோ, பார்த்து வா.
அந்த இடத்துல இருக்க அந்த மரத்தை பிடிச்சிருந்தாங்க.
ஆமாம்,
காலு காலு பேண்ட்டை இழுத்து விட்டுட்டு பேண்ட் மொபைல்.
மொபைல் மொபைல் பாக்கெட்டில் போட்டுக்கோ.
கீழே கால் வைக்க முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடம், அதாவது சங்ககிரிக்கு பக்கத்தில், சங்ககிரி மலைக்கோட்டைக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா மஞ்சக்கல்பட்டி எடப்பாடி போகிற வழியில் இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகை இருக்குது. மேலே ஒரு கோட்டையும் இருக்குது, அதையும் போய் பார்ப்போம். வாவ், உண்மையாலுமே இது பயங்கரமான இடம்.
என்ன இடம் தெரியல, பார்க்கலாம்.
பா
சரியான ஆதாரம்லாம் பெருசாக கிடையாது.
கண்டிப்பாக உண்மைதான் உண்மைதான். ஆக்சுவலாக பாறையை பார்த்தீங்கன்னா குடஞ்சி எடுத்துகிட்டு போனாரு தெரியுங்களா?
இல்ல இல்ல, குடையிறது கிடையாது, இயற்கையா அமையறது.
ஆ ஆ இல்லை கணக்கு.
ஆஹா.
குடைஞ்சதே தாங்களா?
நெருப்பு வச்சு நல்லா எரி விடுவாங்க.
ஓ ஆ,
ஆ ஆ ஆ
எரி விட்டுட்டு தண்ணி ஊற்றினாலும் புரிஞ்சுக்கிடுவோம்.
அதை புரிஞ்சு விடுங்க. இது அவர்கிட்ட கேட்டு.
இல்லை இல்லை கேட்டார் கேட்டார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பின்னாடி வந்து எல்லாம் வாங்க மடம் போட்டு வச்சுருப்பாங்க.
Okay okay okay.
ஆ
ஆ ஆ ஆ ஆ பழைய காலத்துது
இல்ல
இல்லை இல்லை, இதெல்லாம் புதுசாக
இப்போ
இப்ப இப்ப
போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
புதுசா
ஆனால்
இப்போ புதுசாக போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க, உருவாக்கி இருக்காங்க.
ஆமாம், இப்போ வந்து அடையாளத்தை மாற்றுறதுக்காக
ஓ
எல்லாம் நம்ம நோண்டினோம்னா கீழே வந்து இந்த பாறையினுடைய சமப்பகுதி கிடைக்கும்.
ஆ ஆ ஆ கிடைக்கும் கிடைக்கும்.
அப்போ தான் சில அடையாளங்கள் நம்மளுக்கு அமையும், கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. குளவி கூடு தானே அது எல்லாமே? குளவி கூடு.
ஆமாம், அதில் குழைய போதும்.
ஓகே ஓகே, செம்ம.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, இங்கே வாங்க,
உள்ள போகுதுங்க. சரி, எவ்வளோ தூரம் போகுது?
ஆமாம்,
உள்ள போய் வசந்த்.
உள்ளையா?
இங்கே உட்காருங்க, இதில் உட்காருங்க, இதில் உட்காருங்க.
அட இவத்து போய் உட்காரு. இந்த கல்லு மேல உட்காந்தீங்கன்னா இன்னும் நல்லா தெளிவா எடுக்கலாம். அவங்க வசந்திட்ட கொடுத்துரு,
இது வந்து கருப்பாக இருக்குது, இது உறுதிப்படுத்த முடியல.
வசந்திட்ட கொடு.
இது வந்து உறுதிப்படுத்த முடியாது. ஆனாலும் வந்து ஒரு மீன் சின்ன மாதிரி உங்களுக்கு தெரியுதா?
ஆ தெரியுது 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 தெரியுது.
ம். இதை வந்து நம்ம கை வச்சு அழிச்சிட்டோம்னா நாளைக்கு சிக்கலாகி போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, உண்மைதான் உண்மைதான்.
அதனால் வந்து பார்க்கறதோட நம்ம இருந்துக்கணும்.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு இருக்குது.
ஆமாம், இருக்குது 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 இருக்குது.
இது பழங்கால ஓவியத்துக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
அதான் இங்கெல்லாம் இருக்குது,
ஆமாம், இதனால் வந்து ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு செஞ்சாங்கன்னா இதில் ஒரு தெளிவான கிடைக்கும்.
கிடைக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாய் மாதிரி தெரியுதா?
ஆ
தெரியுதா? ரெண்டு கால், ரெண்டு கால், ரெண்டு கால். இது வந்து உடம்பு, இது ஒரு வால்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ தெரியுது முகம்.
தெரியுதுங்களா?
ஆ நரி நரி மாதிரி இங்கே பாருங்க. இது கால், இது தலை, இது வால், இது கால்.
ஆ ரைட், அதான். ஆ ஆனால் வந்து நம்ம இதை வந்து நாம் உறுதி செய்யறதுக்கு விட இதுக்கு சம்மந்தமான ஆய்வாளர்கள் வந்து கரெக்டான ஆய்வு செஞ்சாங்கன்னா சரியான தகவல் ஒன்றும் கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் அதனுடைய இது.
செம்ம பிளேஸ்.
வச்சுருக்கீங்கன்னா ஏன்னா ஆமாம், அப்படி இருந்தால் ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கே தெரியாது. ஆனால் சேலம் மாவட்டம் சங்ககிரி பக்கத்தில் மஞ்சக்கல்பட்டி, எடப்பாடி போகிற வழியில் அந்த ஏரியாவில் இருக்குது.
ஆமாம், பழைய துர்க்கம்
palaiya durgam பேர் வந்து palaiya durgam. லாமா செல்வராஜ் அண்ணா அவர் ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் ஃபோட்டோஸ் வீடியோஸ் போடுவார். இப்போ யூடியூப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாங்கள் தான் இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக அதோட சின்னமெல்லாம் இருக்குது பாருங்கள். அண்ணா சொன்னார், இது பார்த்தா நரி மாதிரிலாம் தெரியுது முகம். அது ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் கரெக்டாக க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாமமெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, இந்த சிம்பிள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அது வீடியோ காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்க, பார்த்தாவே தெரியும் பாருங்கள் உங்களுக்கு, ஒரு விலங்குகள் படம் மாதிரி தெரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் சின்ன மாதிரி தெரியுது அண்ணா சொன்னார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கேசவன் பார்த்தீங்களா?
சரி.
உண்மையாலுமே நாய் மாதிரியே பாருங்க.
இல்லை, அதை நான் பார்க்க முடியல. பக்கத்தில்
வாங்க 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 வாங்க, கிட்ட வாங்க, காட்டுறேன் வாங்க. சேம் அப்படியே இருக்கு பாருங்க. ஆமாம், கருப்பாக இருக்கலாம்.
இருக்கிறதெல்லாம் அப்போ போட்டது.
அப்போ போட்டு மூலிகையில் போட்டிருக்காங்க.
ஓ
இதெல்லாம் வந்து ஆய்வாளர்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா சொன்ன மாதிரி வந்து சர்ச் பண்ணாங்கன்னா இது என்ன, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
செம்ம கல் வச்சு மூடி.
உங்களுக்கு வந்து ஒரு அடையாளம் கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இது எடுத்தீங்கன்னா படுக்கலாம் ஒரு ஆள் அந்த மாதிரி.
ஆ ஆ அந்த அளவுக்கு இது வந்து ஒரு குகை. ஆ பக்கத்துலேயே பாருங்கள், எல்லாம் தங்கறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் இருந்திருக்காங்க.
தண்ணி இருக்கிற பக்கம் தான் இங்கே இருப்பாங்க.
தண்ணி இருக்க பக்கம் தான் இருப்பாங்க கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு குகை. அண்ணா பார்த்தீங்கன்னா ரொம்ப தேடி தேடி எல்லாம் சேகரிச்சிட்ருக்காரு. பட் ஆக்சுவலாக ஈரமாக இருக்குது, மழை வந்திருக்க மாட்டிருக்கு.
ம் ம் மழை மழை வந்து.
ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆதி மனிதர்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி எங்கே இருக்கோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாழ்ந்துருக்காங்க. அதற்கு அடையாளமாக பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இயற்கையாக வந்திருக்குமா, இல்லை அவங்க வெட்டி எடுத்துருப்பாங்களா தண்ணிக்காக?
இதெல்லாம் இயற்கை வரும்.
இதெல்லாம் இயற்கையாக வராதான்
இந்த தண்ணி நிற்கிற பகுதி தான் அவங்க இந்த மாதிரி உருவாக்குவாங்க.
உருவாக்குவாங்க. அதான் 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 கண்டிப்பாக.
அல்லது மலையில் இருக்கலாம், அவங்க வழிபோக்கா வந்து கொஞ்ச நேரம் தவம் இருந்துட்டு போகிறதுக்கு இந்த இடத்த உருவாக்கலாம்.
ஆ ஆ ஆ இங்கே ஒரு இது என்ன சொல்லலாம், சுனையா பாலியா?
பாலி
இது ஒரு பாலி. தண்ணி பாருங்கள், அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்குது.
மேலே சின்ன சின்னதாக இருக்கு.
பார்க்கறது சின்ன மாதிரி தான் இருக்கு, ஏதோ கணக்குல இருந்து நீங்க எடுத்த மாதிரி. நான் அதான் சொன்னேன், நீங்க
ஃப்ரெண்ட்ஸ், ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உருக்காமலை கொங்கணாபுரம் ரோட்டில் இருக்குது. இந்த மலை தான் அது.
இதெல்லாம் என்ன
இதெல்லாம் சின்ன சின்ன பாலியா, சின்ன சின்ன குட்டை இதெல்லாமே. ஓகே, செம பிளேஸ்.
இது என்ன சிக்கா?
போனஸையும் தினம் பிரிக்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முன்னாடி நான் காமிச்சிருப்பேன் உருக்கா மலை. அந்த மலையை நீங்கள் ஞாபகம் வச்சிங்கன்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் கரெக்டாக வர முடியும். பட் இல்லை அப்படின்னா வழி மாதிரி வேறு ஏதாவது இந்த அந்த மலையை சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பீங்க. அது நல்லா பார்த்துக்குங்க. இன்னும் அடுத்த வந்து அண்ணா சொல்லியிருக்காரு, இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ இங்கே வந்து உருண்டை பாறை ஒன்று இருக்குது அப்படின்னாரு, அதையும் போய் பார்க்கலாம். அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு புக்ஸோ ஸ்டோரியோ படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா sargagiri durgam அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஊர் பேர் அப்படி இருக்குது. பட் அந்த ப்ராக்கெட்லேயே ஒரு நேம் பார்த்தீங்கன்னா படிக்கும்பொழுது palaiya durgam மலை அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிட்டாரு. என்னடா சங்ககிரி துர்க்கம்னு கேள்விப்பட்டிருக்கோமே, palaiya durgam அப்படின்னு என்னடான்னு சொல்லி தேடி வந்தப்போ தான் இந்த வந்து அவர் கண்ணில் தென்பட்டிருக்கு. அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். பட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் போய் தொடர்ந்து இன்னொரு வீடியோ இருக்குது, பார்ப்போம் அதையும்.